அவதானிக்கும் நூற்று மூன்று தசம் ஆறு நூற்று மூன்று தசம் நான்கு Sooriyan F M. நாடு முழுவதும் உடன் செய்தி, உண்மை தகவல், நடுநிலை தவறாமல் Sooriyan FM செய்திகள்.
Sooriyan செய்திகள்.
Sooriyan F M செய்திகள்.
வாசிப்போர் மனோபிரியா வாமதேவன்.
அழகரத்தினம் நிஷாந்தன், செய்தியாசிரியர் ராசலிங்கம் ரவி ரகு.
முதலில் தலைப்புச் செய்திகள்.
Sooriyan F M தலைப்புச் செய்திகள்.
யுத்த காலத்தில் நாட்டிலிருந்து வெளியேறியவர்கள் இடையூறுகளின்றி தாயகம் திரும்புவதற்கு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. இந்த வருடத்தின் இறுதிக்குள் தரம் ஆறு மாணவர்களுக்கும் புதிய கல்வி சீர்திருத்தத்தை அறிமுகப்படுத்த திட்டங்கள் வகுக்கப்படுகின்றன. இலங்கையில் சிறுவர்கள் கையடக்க தொலைபேசியை பயன்படுத்துவதை கட்டுப்படுத்தும் நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. டிட்வா சூறாவளியின் பின்னரான மண் சரிவுகள் ஆய்வுகள் ஆளணி பற்றாக்குறையால் தாமதமாகியுள்ளன. பிரித்தானியாவுடனான உறவு தவிர்க்க முடியாத ஒன்று என சீனா அறிவித்துள்ளது. மியான்மர் எல்லைப் பகுதியில் சைபர் குற்றங்களில் ஈடுபட்ட பதினோரு பேருக்கு சீனா மரண தண்டனையை நிறைவேற்றியுள்ளது.
உள்நாட்டுச் செய்திகள்.
நாட்டில் நிலவிய உள்நாட்டு யுத்தத்தின் காரணமாக முறையற்ற வகையில் வெளிநாடுகளுக்கு சென்றவர்கள் மீண்டும் தாயகம் திரும்பும் போது எவ்வித இடையூறுகளுமின்றி நாட்டிற்குள் அனுமதிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி தற்போதுள்ள குடிவரவு குடியகல்வு சட்டத்தின் சில நிபந்தனைகளை மாற்றுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால Sooriyan செய்திச் சபைக்கு தெரிவித்தார். அதன்படி சட்டத்தில் உள்ள நிபந்தனைகளில் திருத்தம் மேற்கொள்வது தொடர்பில் சட்டமா அதிபரின் பரிந்துரைகள் கோரப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். சட்டமா அதிபரின் பரிந்துரைகளுக்கு அமைய உரிய சட்ட நடவடிக்கைகளை பின்பற்றி அவற்றை அமுல்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் கூறினார். இந்த விடயம் தொடர்பில் ஏற்கனவே அமைச்சரவைக்கு தெளிவுபடுத்தியுள்ளதாகவும் அமைச்சர் ஆனந்த விஜயபால எமது செய்திச் சபைக்கு தெரிவித்தார்.
இந்த நிலையில் சட்டத்தில் உள்ள நிபந்தனைகளில் திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டதன் பின்னர் தாயகம் திரும்பும் இலங்கையர்களை எவ்வித இடையூறுகளுமின்றி நாட்டிற்குள் அனுமதிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அமைச்சர் கூறினார். எவ்வாறாயினும் நாடு திரும்புவோர் போர்க்கால சூழலில் நாட்டிலிருந்து சென்று தாம் ஐக்கிய நாடுகள் சபையின் கண்காணிப்பின் கீழ் வசித்தமைக்கான சான்று பத்திரங்களை சமர்ப்பிப்பது கட்டாயமானது எனவும் அமைச்சர் தெரிவித்தார். இந்த நிலையில் இந்தியாவில் தங்கியுள்ள இலங்கையர்கள் தொடர்பில் அந்த நாட்டு அதிகாரிகளுடன் கலந்துரையாடல் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். இதற்காக தாயகம் திரும்ப விரும்புவோரின் எண்ணிக்கை மற்றும் அவர்களின் தனிப்பட்ட தகவல்கள் கோரப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். முன்னதாக இந்தியாவிலிருந்து தாயகம் திரும்பிய சிலர் வானூர்தி நிலைய அதிகாரிகளால் தடுத்து வைக்கப்பட்டு அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தது. இந்த நிலைப்பாட்டை ஏதிலிகளுக்கான ஐக்கிய நாடுகள் அமைப்பான யு என் எச் சி ஆரும் ஆட்சேபித்திருந்தது. இந்த பின்னணியிலேயே குடிவரவு குடியகல்வு சட்டத்தில் உள்ள நிபந்தனைகளில் திருத்தங்களை மேற்கொள்வதற்கு தீர்மானிக்கப்பட்டதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜய்பால Sooriyan செய்திச் சபைக்கு சுட்டிக்காட்டினார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நிறைவடைய முன்னர் தரம் ஆறு மாணவர்களுக்கான புதிய கல்வி மறுசீரமைப்பை மேற்கொள்வதற்கான திட்டங்கள் வகுக்கப்படுவதாக பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டு வரை படிப்படியாக இந்த சீர்திருத்தங்களை நடைமுறைப்படுத்த அரசாங்கம் எதிர்பார்ப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துருகிரிய குணசேகர வித்தியாலயத்தில் இன்று நடைபெற்ற முதலாம் தரம் மாணவர்களை பாடசாலைக்கு இணைத்துக் கொள்ளும் தேசிய நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே பிரதமர் இதனை தெரிவித்தார். முதலாம் தரத்தில் பாடசாலைக்குள் நுழையும் மாணவர்களுக்கு தோல்வியடையாத ஒரு கல்வி முறையை பரிசாக வழங்கியுள்ளதாகவும் இதன்போது பிரதமர் சுட்டிக்காட்டினார். ஆசிரியர் மைய கல்விக்கு பதிலாக மாணவர்களை மையமாக கொண்ட கல்வி முறையை உருவாக்குவதே அரசாங்கத்தின் இலக்கு எனவும் அவர் கூறியுள்ளார். பிள்ளைகள் சுமந்து செல்லும் புத்தக பையின் சுமையை குறைப்பதில் ஆரம்பித்து எந்தவித அழுத்தமுமின்றி பாடசாலை கல்வியை தொடரக்கூடிய சூழல் உருவாக்கப்படும் எனவும் பிரதமர் உறுதியளித்தார். இந்த சீர்திருத்தங்களின் வெற்றி ஆசிரியர்களின் கைகளிலேயே தங்கியுள்ளதாகவும் இதன்போது அவர்களது தொழில்சார் கௌரவம் பாதுகாக்கப்படும் என்றும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையில் சிறார்கள் கையடக்க தொலைபேசியை பயன்படுத்துவதை தடை செய்வது தொடர்பான கலந்துரையாடல்கள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. சர்வதேச நாடுகளில் இவ்வாறான சட்டங்கள் அமுல்படுத்தப்பட்டுள்ள நிலையில் இலங்கையிலும் அது தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக மகளிர் மற்றும் சிறுவர் விவகார பிரதி அமைச்சர் நாமல் சுதர்ஷன Sooriyan செய்திச் சபைக்கு தெரிவித்தார். எனினும் சிறார்களில் எந்த வயதிற்கு உட்பட்டவர்களுக்கு இந்த தடையை அமுல்படுத்துவது என்பது தொடர்பில் இதுவரை எந்தவித தீர்மானங்களும் மேற்கொள்ளப்படவில்லை என அவர் குறிப்பிட்டார்.
இந்த விடயம் தொடர்பில் டிஜிட்டல் உட்கட்டமைப்பு வசதிகள் அமைச்சு, கல்வி மற்றும் சுகாதார அமைச்சு உள்ளிட்ட துறைசார் அமைச்சுகளுடன் கலந்துரையாடல்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் நாமல் சுதர்ஷன குறிப்பிட்டார். கையடக்க தொலைபேசியினை பயன்படுத்துவதால் சிறார்கள் பல்வேறுபட்ட உடல் உளரீதியான தாக்கங்களை எதிர்நோக்குகின்றனர். அத்துடன் முன்னணி பாடசாலையொன்றில் இடம்பெற்றதாக கூறப்படும் தகாத சம்பவம் ஒன்றை அடுத்தே இந்த விடயம் தற்போது பேசுபொருளாகியுள்ளது.
டிட்வா சூறாவளியின் பின்னர் மண்சரிவால் பாதிக்கப்பட்டு வீடுகளையும் காணிகளையும் இழந்த லட்சக்கணக்கானோர் பாதுகாப்பு மத்திய நிலையங்களிலும் உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் வீடுகளிலும் தொடர்ந்தும் தங்கியுள்ளனர். இவர்களுக்கான பாதுகாப்பான வீடுகளை நிர்மாணிப்பதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ள போதிலும் பாதுகாப்பான இடங்களை அடையாளப்படுத்துவதில் தொடர்ந்தும் இழுபறி நிலை நிலவி வருகிறது. இந்த விடயம் தொடர்பில் தேசிய கட்டட ஆய்வு நிர்வாகத்தின் சிரேஷ்ட புவிச்சரிதவியல் ஆய்வாளர் வசந்த சேனாதீரவிடம் Sooriyan செய்திச் சேவை வினவியது. இதன்போது மண் சரிவு அபாயமுள்ள இடங்கள் தொடர்பான ஆய்வுகளுக்கான கோரிக்கைகள் குறித்து தமது அலுவலகம் இயலுமான அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொண்டு வருவதாக தெரிவித்தார். எனினும் ஆளணி பற்றாக்குறை டிட்வாவுக்கு பின்னரான ஆராய்ச்சி செயற்பாடுகளில் தாமதத்தை ஏற்படுத்தியுள்ளதாகவும் வசந்த சேனாதீர குறிப்பிட்டுள்ளார். அலுவலகத்தில் உள்ள பணியாளர்களை பயன்படுத்தி அதிகபட்ச பணிகளை முன்னெடுத்து வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். இந்த நிலையில் டிட்வா சூறாவளிக்கு பின்னர் மண்சரிவு தொடர்பான ஆராய்ச்சி அறிக்கைகளுக்காக ஆறாயிரத்தி இருநூற்று அறுபத்தோரு விண்ணப்பங்கள் கிடைத்துள்ளதாகவும் வசந்த சேனாதீர தெரிவித்தார். குறித்த விண்ணப்பங்களுக்கு அமைய பதினைந்தாயிரத்து முன்னூற்று எண்பத்தி எட்டு இடங்கள் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட வேண்டியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். அதன்படி இதுவரையில் நான்காயிரத்து முன்னூற்று தொன்னூற்றி ஒன்பது இடங்கள் தொடர்பான ஆய்வுகள் நிறைவு செய்யப்பட்டுள்ளதாகவும் வசந்த சேனாதீர குறிப்பிட்டார். இந்த நிலையில் தமக்கான வளங்களை அதிகபட்சம் பயன்படுத்தி எஞ்சியுள்ள கோரிக்கைகள் தொடர்பிலும் நடவடிக்கை எடுக்க முயற்சிப்பதாக தேசிய கட்டட ஆய்வு நிர்வாகத்தின் சிரேஷ்ட புவிச்சரிதவியல் ஆய்வாளர் வசந்த சேனாதீரவிடம் Sooriyan செய்திச் சேவை கேள்வி எழுப்ப அவர் அதனை எமக்கு சுட்டிக்காட்டினார்.
நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவிற்கு எதிரான நிதி மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கின் விசாரணை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. கொழும்பு பிரதம நீதவான் அசங்க எஸ் போதரகம முன்னிலையில் குறித்த வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது குறித்த வழக்கு எதிர்வரும் ஜூலை மாதம் முப்பதாம் திகதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இன்றைய விசாரணையின் போது நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ உள்ளிட்ட நான்கு பிரதிவாதிகள் மன்றில் முன்னிலையாகினர். குறித்த வழக்கு தொடர்பான சட்ட ஆலோசனை இதுவரை பெற்றுக் கொள்ளப்படவில்லை என குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் அதிகாரிகள் மன்றுக்கு அறிவித்துள்ளனர். அதன்படி அடுத்த தவணையின் போது குறித்த விடயம் தொடர்பான முன்னேற்ற அறிக்கையினை சமர்ப்பிக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார்.
மட்டக்களப்பு கரடியனாறு பன்குடாவெளி பகுதியில் காட்டு யானைக்கான மின்சார வேலியில் சிக்குண்ட இருவர் உயிரிழந்துள்ளனர். ஆணொருவரும் பெண்ணொருவருமே உயிரிழந்ததாக காவல்துறை தெரிவித்துள்ளது. உயிரிழந்தவர்களின் உடலங்கள் சம்பவ இடத்திலேயே வைக்கப்பட்டுள்ள நிலையில் விசாரணை அதிகாரிகள் அங்கு சென்றுள்ளதாகவும் காவல்துறை குறிப்பிட்டுள்ளது. குறித்த சம்பவம் இன்று முற்பகல் இடம்பெற்றுள்ளது.
யாழ்ப்பாணம் தென்மராட்சி பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தின் போது விவாத நிலை ஏற்பட்டது. இந்த கூட்டம் நேற்று இடம்பெற்ற போது காணி, வீடற்றோர் விவகாரம், திட்டமிடப்பட்ட சிங்கள குடியேற்றம், காணி சுவீகரிப்பு உள்ளிட்ட பல விடயங்களை முன்னிறுத்தியே இந்த விவாத நிலை ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. கூட்டத்தில் கலந்து கொண்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா வீட்டுத் திட்டங்களில் கைவிடப்பட்டுள்ள வீடுகளை மீளப்பெற அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டுமென்று வலியுறுத்தினார்.
முதல்ல இருந்து அரசாங்கம் விட்ட போல, உங்களோட அரசாங்கம் விட்ட போல இல்ல.
இல்ல, உறுதி கொடுத்தா பிறகு அவங்களுக்கு சட்ட ரீதியான ரைட்ஸ் எல்லாமே இருக்குது. அவன் விற்கிறதோ விற்காதோ. இப்ப நாங்களும் கூடுதலாக தன் வேண்டது வேண்டி இருக்கிறாங்க, நம்மளாக்களும் வேண்டி இருக்கிறோம். அப்ப எங்களுக்கு ஒன்று இருக்குது. இப்பயும் இங்கேயும் முதல் உறுதி கனவேர் வேண்டி போட்டிருக்கிறோம், கொடுத்து போட்டு பொமிட்டு பொமிட்டை வந்து உறுதியா மாத்துறது கொடுத்திருக்கிறோம். அப்ப எங்க அரசாங்கம் அவங்களுக்கு உறுதியா கொடுக்க போகுது. உறுதி கொடுத்தோன்னா அவர்கள் கை மாத்தலாம், சகோதரனுக்கு கை மாத்தலாம், அல்லது விற்கலாம், பேங்க்ல கொண்டு அடகு வைக்கலாம். அந்த ரைட்ஸ் இருக்குது. அப்ப இதை வந்து சட்ட ரீதியாக அணுக வேண்டிய தேவை இருக்குது.
சாவகச்சேரி பிரதேச வீடு இல்லாம அப்ளை பண்ணி எத்தனை பேர் இருக்கணும்? பிரதேச செயலர் சொல்லுங்க. அஞ்சூற்றி அறுபத்தி மூணு பேர் வீடு இல்லாம இருக்கணும். கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது வீடு கட்டி சிங்களீஸ் கொடுத்துருக்கோன்றதுதான் என்னுடைய கேள்வி. நான் எவ்வளவு அதுல ஐம்பத்தி ஏழு பேர் சிங்களீஸ் அதுல கொடுத்துருக்கீங்க. அதுல இப்பவும் பாவிக்காம இருக்கு. இப்ப சோ இந்த பதினாலு வீடுகள் இதுல லிஸ்ட்ல கிடக்க பதினாலு வீடு கூட இருக்கு. எத்தனை பேர் சாவகச்சேரியில எங்களுக்கு ஓட் போட்ட சனம் முப்பது கொட்டில இருக்கு. நான் கேட்கிறேன் சொன்னா அந்த சனத்துக்காவது இந்த பதினாலு வீடு எடுத்து கொடுக்கறதுக்கு கூட உங்களை அரசாங்கத்தால் இயலாதான்னு தான் கேட்கிறேன்.
இந்த விடயம் தொடர்பில் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் கலந்துரையாடுவதற்கு நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் யோசனை முன்வைத்தார். இதனை தென்மராட்சி பிரதேச ஒருங்கிணைப்பு குழுவின் தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் கருணைநாதன் இளங்குமரன் ஏற்றுக்கொண்டார்.
அதை விரும்பினபடி வந்து செய்யறதுக்கு வந்து நீங்க பார்த்து கொண்டிருக்கிறீங்க. அது எப்படி தமிழாக்களுக்கு வந்து தமிழாக்களோட சொந்த காணி, பரம்பரை காணி, அதே இங்கே இருந்து துரத்தப்பட்டது. துரத்தப்பட்டு வெளிநாட்டுக்கு போக அதே இந்த காணியை ஆறாயிரம் ஏக்கரை வந்து நீங்கள் எடுத்து போட்டு நீங்கள் அதை பிரிச்சு கொடுக்கறதுக்கு வந்து பாக்குறீர்கள். ஆனால் இங்கே சட்டவிரோதமாக இங்கே ஒரு நாளும் இருக்காதவர்களுக்கு வந்து ஒரு இனவா இனவாத நோக்கத்தோட வந்து ஒதுக்கப்பட்ட காணிகளை அவங்க இல்லாமல் இருக்க வந்து நீங்கள் சொல்றீங்க தொடையிலாண்டு. அது எப்படி?
சரி, நான் ஒன்று சொல்றேன்.
நீங்கள் அப்படி சொல்ல இயலாது.
நீங்க இல்ல இல்ல நான் ஒன்று சொல்றேனே, நாங்கள் தமிழ் மக்கள் காணிகளை சுவீகரிக்க இல்லை.
விளங்குது? அது முழு உலகத்துக்கும் நாங்கள் போய் சொன்ன இடத்துல போய் கடைசியில வந்து பிரதமர் வந்து வாக்குறுதி கொடுத்தது வந்து தாங்கள் அதை எடுக்க மாட்டோம் என்று சொன்னதுக்கு பிறகு வந்து நீங்கள் அந்த வர்த்தமானியை வந்து வாபஸ் பெற இல்லை.
பார்லமெண்டத்துல கதைக்கிற கதைங்க.
அப்ப நாங்கள் இயன்றளவு செய்வோம். இதை நீங்க பார்லிமெண்ட்ல கதைக்கிறண்டா போட்டு கதைக்கலாம். இது தொடர்பாக நீங்க பார்லிமெண்டத்துல கதைங்க, அங்கதான் முடிவெடுக்கணும். இதை நாங்க வேணுமெண்டா மாவட்ட செயலகத்துக்கு சட்ட சட்ட மாவட்ட ஒருங்கிணைப்பு
இல்ல இல்ல இதை நாங்கள்
இல்ல இல்ல நாங்கள் நாங்கள் இந்த இடத்துல வந்து நாங்கள் சொல்றது என்னென்றால், இந்த பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துல வந்து நாங்கள் இதை மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துக்கு வந்து
குழு கூட்டத்துக்கு நாங்க போடுவோம். இத
முடிவா எடுக்கணும். இது ஓ ஓ
கொண்டு போறதுக்கு வந்து முடிவெடுத்து போட்டு இந்த விஷயம் அங்க பேசணும்.
அங்க பேசுவோம்.
இந்த விஷயத்தை ஜப்னா டிசிசிக்கு போடுவோம், அங்க கதைப்போம்.
உள்நாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள்.
மியன்மாரின் எல்லை நகரமான லாங்காங்கில் பாரிய மோசடி மையங்களை நடத்தி வந்த பிரபல மிங் குடும்பத்தைச் சேர்ந்த பதினோரு பேருக்கு சீனா மரண தண்டனையினை நிறைவேற்றியுள்ளது. மிங் குடும்பத்தின் மோசடி மற்றும் சூதாட்ட விடுதிகள் இரண்டாயிரத்தி பதினைந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் சுமார் ஒன்று தசம் நான்கு பில்லியன் டாலர் வருமானத்தை ஈட்டியுள்ளதாக சீனாவின் உச்ச நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் கொலை, சட்டவிரோத காவலில் வைத்திருத்தல், மோசடி மற்றும் சூதாட்ட விடுதிகளை நடத்துதல் உள்ளிட்ட குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்பட்டுள்ளன. அத்துடன் அவர்களின் செயற்பாடுகளால் பதினான்கு சீன பிரஜைகள் உயிரிழந்துள்ளதுடன் பலர் காயமடைந்துள்ளனர்.
சீனா மற்றும் பிரித்தானியாவிற்கு இடையிலான உறவு தவிர்க்க முடியாத ஒன்று என்று சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங் தெரிவித்துள்ளார். சீனாவுக்கு பயணம் மேற்கொண்டுள்ள பிரித்தானிய பிரதமர் கெய்ர் ஸ்டார்மருடன் சந்திப்பின் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டுக்கு பின்னர் பிரித்தானிய பிரதமர் ஒருவர் சீனாவுக்கு விஜயம் செய்வது இதுவே முதல் முறை என்ற வகையில் இந்த பயணம் முக்கியத்துவம் பெறுகிறது. இந்த நிலையில் சீனாவுடன் ஒரு மேம்பட்ட மற்றும் முதிர்ச்சியான உறவை பேணுவதற்கு பிரித்தானியா விரும்புவதாக ஸ்டாமர் தெரிவித்துள்ளார். இதேவேளை மேலோட்டமாக ராஜதந்திர உறவுகள் சீரடைவது போல் தெரிந்தாலும் மனித உரிமைகள் மற்றும் உலகளாவிய அரசியல் பார்வையில் பிரித்தானியாவுக்கும் சீனாவுக்கும் இடையே இன்னும் ஆழமான கருத்து வேறுபாடுகள் நிலவுவதாக அரசியல் ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு W W W dot Sooriyan F M news dot L K என்ற எமது இணையதளத்திற்கு பிரவேசியுங்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள்.
நுவரெலியா மற்றும் வவுனியாவில் இன்று பொருளாதார மத்திய நிலையங்களில் விற்பனை செய்யப்பட்ட மரக்கறிகளின் விலை பட்டியல்கள் வெளியாகியுள்ளன. அதன்படி நுவரெலியா பொருளாதார மத்திய நிலையத்தில் எழுநூற்று ஐம்பது ரூபாவிற்கு விற்பனை செய்யப்பட்ட ஒரு கிலோ தக்காளி வவுனியா விசேட பொருளாதார மத்திய நிலையத்தில் நானூறு ரூபாவிற்கு விற்பனை செய்யப்படுகின்றது. அத்துடன் கரிமிளகாய் ஒரு கிலோ வவுனியாவில் இருநூற்று ஐம்பது ரூபாவிற்கு விற்பனை செய்யப்பட்ட நிலையில் நுவரெலியாவில் அறுநூறு ரூபாவிற்கு விற்பனையாகின்றது.
லீக்ஸ் ஒரு கிலோ முன்னூற்று அறுபது ரூபாவிற்கும், கேரட் ஒரு கிலோ முன்னூற்று எண்பது ரூபாவிற்கும், போஞ்சி ஒரு கிலோ நானூறு ரூபாவிற்கும், கோவா ஒரு கிலோ இருநூற்று இருபது ரூபாவிற்கும் வவுனியா விசேட பொருளாதார மத்திய நிலையத்தில் விற்பனையாகின்றது. நுவரெலியா பொருளாதார மத்திய நிலையத்தில் கோவா ஒரு கிலோ இருநூற்று நாற்பது ரூபாவிற்கும், கேரட் ஒரு கிலோ முன்னூறு ரூபாவிற்கும், லீக்ஸ் ஒரு கிலோ இருநூற்று அறுபது ரூபாவிற்கும், பீட்ரூட் ஒரு கிலோ முன்னூற்று தொன்னூறு ரூபாவிற்கும் விற்பனை செய்யப்படுகின்றது. நுவரெலியா உருளைக்கிழங்கு ஒரு கிலோகிராம் முன்னூற்று முப்பது ரூபாவிற்கும் வவுனியாவில் முன்னூற்று ஐம்பது ரூபாவிற்கும் விற்பனை செய்யப்படுகின்றது.
இலங்கையில் நேற்று நான்கு லட்சம் ரூபாவை கடந்திருந்த தங்கத்தின் விலை இன்றும் மேலும் பதினையாயிரம் ரூபாவால் அதிகரித்துள்ளது. வரலாற்றில் முதல் தடவையாக உலக சந்தையில் தங்கத்தின் விலை ஐயாயிரத்து ஐநூறு அமெரிக்க டாலர்களை கடந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி தெரிவிக்கின்றன. இதன் தாக்கம் இலங்கையிலும் தொடர்ச்சியாக பிரதிபலிக்கின்றது. அகில இலங்கை நகையக வியாபாரிகள் சங்கம் வெளியிட்டுள்ள தரவுகளின்படி கடந்த சில நாட்களாக நிலவி வந்த வெளியேற்றம் இன்று புதிய உச்சத்தை தொட்டுள்ளது. அதன்படி நேற்று ஒரு பவுன் இருபத்தி நான்கு கரட் தங்கம் நான்கு லட்சத்து ஐயாயிரம் ரூபாவாக விற்பனை செய்யப்பட்ட நிலையில் இன்று பதினையாயிரம் ரூபாவால் அதிகரித்து நான்கு லட்சத்து இருபதாயிரம் ரூபாவாக விற்பனை செய்யப்படுகிறது. அத்துடன் இருபத்தி இரண்டு கரட் தங்கம் பவுன் ஒன்று மூன்று லட்சத்து எண்பத்தி நான்காயிரத்து எழுநூறு ரூபாவாக விற்பனையாகிறது. இதன்படி இருபத்தி நான்கு கரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை ஐம்பத்தி இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாவாகவும் இருபத்தி இரண்டு கரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை நாற்பத்தி எட்டாயிரத்து எண்பத்தி எட்டு ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகிறது. இதனிடையே இந்தியாவில் ஆபரண தங்கத்தின் விலை பவுன் ஒன்று ஒரு லட்சத்து முப்பத்தி நான்காயிரத்து நானூறு ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு W W W dot Sooriyan F M news dot L K என்ற எமது இணையதளத்திற்கு பிரவேசியுங்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள் கேட்டீர்கள்.
சூரியனின் விளையாட்டுச் செய்திகள்.
பத்தொன்பது வயதிற்குட்பட்ட ஆடவர்களுக்கான உலகக்கிண்ண ஒருநாள் கிரிக்கெட் போட்டியின் சூப்பர் சிக்ஸ் போட்டி இன்று நடைபெறவுள்ளது. இதில் இலங்கை மற்றும் தென்னாப்பிரிக்க அணிகள் பங்கேற்கின்றன. குறித்த போட்டி ஜிம்பாப்வே பலுவாயோ இன்று பிற்பகல் ஒரு மணிக்கு ஆரம்பமாகிறது. இதேவேளை சுற்றுலா ஆஸ்திரேலிய அணிக்கும் பாகிஸ்தான் அணிக்கும் இடையிலான முதலாவது இருபதுக்கு இருபது கிரிக்கெட் போட்டி இன்று மாலை நான்கு முப்பது மணிக்கு ஆரம்பமாக உள்ளது. இந்த போட்டி பாகிஸ்தானின் லாகூரில் இடம்பெறவுள்ளது. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு W W W dot Sooriyan F M news dot L K என்ற எமது இணையதளத்திற்கு பிரவேசியுங்கள்.
விளையாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
யுத்த கால பகுதியில் நாட்டிலிருந்து வெளியேறியவர்கள் இடையூறுகளின்றி தாயகம் திரும்புவதற்கு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. இந்த வருடத்தின் இறுதிக்குள் தரம் ஆறு மாணவர்களுக்கும் புதிய கல்வி சீர்திருத்தத்தை அறிமுகப்படுத்த திட்டங்கள் வகுக்கப்படுகின்றன. இலங்கையில் சிறுவர்கள் கையடக்க தொலைபேசியை பயன்படுத்துவதை கட்டுப்படுத்தும் நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. டிட்வா சூறாவளியின் பின்னரான மண்சரிவு ஆய்வுகள் ஆளணி பற்றாக்குறையால் தாமதமாகியுள்ளன. பிரித்தானியாவுடனான உறவு தவிர்க்க முடியாத ஒன்றென சீனா அறிவித்துள்ளது. மியன்மார் எல்லைப் பகுதியில் சைபர் குற்றங்களில் ஈடுபட்ட பதினோரு பேருக்கு சீனா மரண தண்டனையை நிறைவேற்றியுள்ளது.
இத்துடன் சூரியனின் இன்றைய மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. எமது அடுத்த பிரதான செய்தி அறிக்கையை மாலை ஆறு முப்பது.